அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பத்து அடையாளங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் உங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். ஹதீசுகளிலே புகாரி, முஸ்லிம், திருமதி, அபுதாவுத், இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான் போன்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியதை நாம் தொகுத்து தருகிறோம். முதலாவதாக அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கிய இடங்கள். இதற்கு முன்பாக வாழ்ந்த சில சமூகத்தை அல்லாஹ் அழித்திருப்பான் தன்னுடைய கோபத்தின் மூலமாக. அப்படி அல்லாஹ்வுடைய கோபமும் அல்லாஹ்வுடைய வேதனையும் இறங்கிய இடத்தில் நாம் தொழுகக்கூடாது. இரண்டாவதாக, இமாம் ஒரு படி மேல் ஏறி அவருக்கு மட்டுமே கட்டப்பட்டு ஒரு இடத்திலே அவர் நின்று மற்றவர்களெல்லாம் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அந்த இடத்தில் நாம் தொழுகக்கூடாது. இமாமும் தொழு பின்னாடி நின்று தொழுகக்கூடியவர்களும் ஒரே தரத்தில் தான் தொழுக வேண்டும், ஒரே தரையில் தொழுக வேண்டும். அடுத்ததாக அடக்கஸ்தலம் இருக்கக்கூடிய இடத்தில் தொழுகக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக மலஜல கூடங்களிலே கழிப்பது அது போன்ற இடங்களிலே தொழுகக்கூடாது. இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமி முழுவதும் தொழுமிடமாகும் மலஜல கூடத்தையும் அடக்கஸ்தலத்தையும் தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக ஷைத்தான்கள் ஒதுங்கும் இடத்திலே நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு வழியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் இருக்கக்கூடிய நேரத்திலே அங்கே ஃபஜ்ருடைய தொழுகையை நேரம் தவறிவிடுகிறது, சூரியன் உதயமாகி விடுகிறது, எல்லோரும் அயர்ந்து தூங்கிவிட்டார்கள் வாகனத்திலே. பிறகு எழுந்து பார்த்தால் விடிந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உடனடியாக இந்த இடத்தை விட்டு காலி செய்யுங்கள், இங்கே சைத்தான் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு பக்கத்திலே வேறொரு இடத்திலே சென்று அங்கு உழு செய்துவிட்டு அனைவரும் ஃபஜ்ருடைய தொழுகையை பூர்த்தி செய்தார்கள் என்று முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அடுத்ததாக ஒட்டகங்கள் கட்டக்கூடிய இடத்திலே நாம் தொழுகக்கூடாது. அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இப்படியாக நாம் சொன்ன இந்த விஷயங்களை கடைபிடிப்போம்.